ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1919 நடந்திருக்குங்க. சரிங்களா? இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதனால் ஆரம்பிக்குது அப்படிங்கிற காரணத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 1914 11 டு 17 வரைக்கும், 17க்கு முன்னாடி வரைக்கும் தீவிரவாதிகள், அதாவது பயங்கரவாதிகள்னு சொல்லக்கூடியவங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்ததுனால அதனை எதிர்த்து ஒரு சட்டம் போடணும்னு என்ன பண்ணுறாங்க, 1917 ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டிக்கு பேர் தான் சிட்னி ரவுலட் கமிட்டின்னு பேர். சரிங்களா? இந்த கமிட்டி தான் என்னன்னா பிற்காலத்தில் ரவுலட் சட்டமாக அழைக்கப்படுது. சரிங்களா? 1919. இந்த 1919 ஏப்ரல் 6 அன்னைக்கு இந்த ரவுலட் சட்டம் அமலுக்கு வருது. என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முழுவதும் கடையடைப்பு மற்றும் யார் கூட்டமாக கூடினாலும் விசாரணையின்றி யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை இந்த ரவுலட்டுங்கிறவர் அறிவிக்கிறார். சரிங்களா? அப்படி செய்யும்போது 1919 ஏப்ரல் 13 அன்று என்ன பண்ணுறாங்கன்னா, பஞ்சாபோட புகழ்பெற்ற தலைவர்களான டாக்டர் சத்யபால் மற்றும் டாக்டர் சாய்புதீன் கிச்லு ரெண்டு தலைவர்களையும் கைது பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அப்படி கைது பண்ணோன்னா பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பூங்காவில் போயிட்டு போராடுறாங்க. அந்த பூங்காவில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பொதுமக்கள். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ், அதாவது இந்தியாவின் பொற்கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகிற அமிர்தசரஸில் ஒரு சின்ன ஒரு பூங்கா. அந்த பூங்கா பேர் என்னென்னா ஜாலியன் வாலாபாக். சரிங்களா? இந்த பூங்காவோட அமைப்பு எப்படின்னா 4 பக்கமும் உயர்ந்த சுவர்களாலும் அதன் வழி வந்து சின்னோண்டு ஒரு கேட்டு மட்டும்தான். சரிங்களா? சின்னதாக ஒரு கேட்டோட இருக்கும். அதில் என்ன பண்ணுறாரு ஜென்ரல் டயரு, யாரை கேட்டு நீங்கள் கூடுனீங்கன்னு விசாரணைலாம் எதுவும் நடத்தாமல் உள்ளே பூந்தவொடனே துப்பாக்கிச்சூடு நடத்திடுறாரு. சரிங்களா? அதில் ஏராளமான பொதுமக்கள் இறந்து போயிடறாங்க, நிறைய பேர் படுகாயம் அடைஞ்சிடுறாங்க. சரிங்களா? வரலாற்றில் இந்த சம்பவம் இந்த ஜாலியன் வாலாபாக்கில் நடந்ததுனால இது ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று அழைக்கப்படுது. புரியுதுங்களா? அப்புறம் இந்த ரவுலட் சட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கருப்பு சட்டம் என்றும் அழைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இறந்ததுனால இந்த சட்டத்துக்கு என்னென்னா கருப்பு சட்டம் என்றும் அழைக்கிறாங்க. இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதிர்த்து காந்தி இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு ஆங்கிலேய அரசு கொடுத்துருப்பாங்க கைசர் ஹிந்துன்னு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டத்தை திறக்கிறாரு. அப்புறம் ரவீந்திரநாத் தாகூருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க நைட் ரூட்டுன்னு. அதையும் ரெண்டு பேருமே ரெண்டு பட்டத்தையும் திறந்துடுறாங்க. எதுக்கு எதிரானு கேட்பாங்க, இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிராக திறந்துருப்பாங்க, சரி துறந்துருப்பாங்க. ஓகேங்களா? வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. Thank you.